ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜயா வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருக்கிற வலையில வந்து மீனா மேலே எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. முத்து வந்து இந்த மாதிரி வேற யாராவது பண்ணியிருந்தா நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன், எல்லா பிரச்சனைக்கும் ஸ்டார்டிங் வந்து மனோஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ரோஹிணி வந்து சொல்றாங்க, அவர் ஏமாந்தது தப்பு தான், அதுவும் உங்க நகை எடுத்தது ரொம்ப பெரிய தப்பு, நான் அதுக்கு வந்து காசு உங்களுக்கு செட்டில் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து சொல்றாரு, நான் மனோஜை நம்பல, உன்னதான் நம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. ரோஹிணி வந்து விஜயாவோட வளையல் எடுத்துட்டு வந்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. இதை எதுக்குமா எடுத்துட்டு வந்தா, அவன் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லாண்டி நான் மீனாக்கு கொடுக்க வேண்டிய காசு நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து மனோஜ் அடிக்கிறாங்க. நீ அறிவாளியா என்னை பெருமைப்படுத்துன்னு பார்த்தா என்ன நடு ரோட்ல தான் நீ விடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோஹிணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. மீனா, முத்து, ஸ்ருதி மாடியில இருக்காங்க. மீனா வந்து அழுதுட்டே இருக்காங்க. முத்து வந்து கண்ணத்தோட, நான் இதுக்கு தான் சொன்னேன் அமைதியா இருன்னு சொல்லிட்டு, நீ தான் அத்தை பாவங்க பாவங்கன்னு சொன்ன, பார்த்தே போன அவங்க எல்லாரும் முன்னாடியே அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, ஆன்டி மேலதான் தப்பு, அவங்க தான் மன்னிப்பு கேட்கணும், பட் அவங்க இப்படி பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து எனக்கு மனசு சரியில்லை, வா பார்வதி கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. அந்த பிளேஸ்ல வந்து சுதாவை பாக்குறாங்க. சுதா வந்து என்ன கையில வளையல் இல்லை, எங்க சம்மந்தி கையில வளையல் இல்லைன்னா எங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை நான் மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சமாளிக்கிறாங்க. பார்வதி வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்றாங்க. என்னால அவகிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. Thank you.